நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
சோளப்பயிர், கம்பை பயிர், தட்டை செடி பருவத்துக்கு வந்தானா நாம் பிடுங்கி போட்டுக்கலாம். போட்டால் தான் பால் வச்சா கறக்குங்க. ஒரு முசு மேஞ்சாச்சு, நீ ஓட்டிகிட்டு போக வேண்டியது.
எப்படி ஓட்டுவீங்க ஐயா மாடை? எப்படி அப்படியே ஓட்டிட்டு போறதா? கட்டை அறுத்துருமுலங்க. கட்டை
தட்டு வெட்டி தட்டு நல்லா விளைஞ்சு தட்டு வெட்டி இருந்தால் அந்த கட்டைக்கு ஏறி இருக்கும் காலில்.
ஆ ஆ கால் ஏறிடும்.
இது வெட்டாதனால பயிராக்கிறனால காலில் ஏறாது.
சோளக்கிறது நல்லா சாப்பிட்டுக்குங்க. கீழ் கதவுக்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து ஐயா ஒருத்தங்க வந்து பதினோரு மாடுகள் வச்சு ஐயா வந்து வளர்த்துட்டு ஆவின் சொசைட்டிக்கு வந்து பால் ஊற்றிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஸோ அவர்கிட்ட இந்த மாடு வளர்ப்பை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா. மாடு வளர்க்கணும்னா முதல் சாலை போடணும், காடி கட்டி அதுக்கெல்லாம் தளம் போடணும். தளம் போட்டு அப்புறம் மாடுகள்லாம் வளர்க்கணும்னா அவுத்துட்டு மேய்க்கிற மாதிரிங்களா, கட்டி மேய போடுற மாதிரியா?
நீங்கள் எப்படி நீங்கள் வளர்க்குறீங்களோ அதை சொல்லுங்கள்.
நான் அவுத்துட்டு காட்டில் மேய்ச்சி மத்தியானம் வரைக்கும் கட்டி பிடிச்சி தண்ணி காட்டி கட்டி அப்புறம் அது மத்தியானத்துக்கு ஒரு தீனி வைப்பேங்க. தீனி வச்சு அப்புறம் சாயந்தரம் ஒரு மூணு நாலு மணிக்கு வெய்யத்தால சுத்தங்க ஒரு அவுத்துடுவோம். அவுத்துட்டு அதை ஒரு கொஞ்ச நேரம் பராமரிப்பு பண்ணுவோம். மேய மேய்ச்சி அப்புறம் அதுக்குள்ளே காடி எல்லாம் சுத்தம் பண்ணணும், சாணி கிணி எல்லாம் விளைக்கணும். அதை சுத்தம் பண்ணி அப்புறம் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு பிடிச்சி கட்டி தண்ணி காட்டி கட்டி அப்புறம் அதுக்கு தீனி வைக்கணும். தீனி வச்சு அப்புறம் தாளிக்கு அதை ச காலையில் தண்ணி ஏற்றுறதுக்கு தாளியிலெல்லாம் தண்ணி ஊற்றி தவிடு புண்ணாக்கு எல்லாம் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ரெண்டு நேரம் கழுவி விடணும், சாணி வைக்கணும், தீனி எல்லாம் வெட்டி வைக்கணும். அது அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நாங்கள் பத்து மாடு வச்சுருக்கோம்.
பத்து மாடு. ஜெர்சி அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்களா?
இல்லை சர்சியில் இல்லை.
நம்மளோட சீமை மாடு தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சரி மாடு கூலி மாடு கூலி மாடு கூலி மாடு சர்ச்சியெல்லாம் இல்லை விற்கிறது.
இந்த சீமை மாடுனா என்ன மாடு? கோலி மாடுன்னு சொல்லுவாங்க. ஓகே. இதெல்லாம் ஆ ஆவினுக்கு தான் நீங்கள் பால் ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆவினத்தை மாடு.
எத்தனை லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க ஐயா ஒரு நாளைக்கு?
அது மாட்டை பொறுத்து இருக்குதுங்க.
ஆ
ஒரு பாஞ்சு மா பாஞ்சு லிட்டர் கறக்கிறதும் இருக்குது, பத்து லிட்டர் கறக்கிறதும் இருக்குது, பன்னெண்டு கறக்கிறதும் இருக்குது.
ம்
மாட்டை பொறுத்து அதில் ஒரே மாதிரி கறக்காதுங்க.
ம்
நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் கறக்குதுங்க மொத்தமாக?
மொத்தமாக இப்போல்லாம் எங்கள் இதில் பத்து கறவை ஆகிருக்குங்க.
ஆ மற்ற கறவை இல்லைன்னா எல்லாமே
ஆ ஒரு பத்து பன்னெண்டு படி கறக்க முடியும்.
ஒரு மாடு எல்லா மாடும் சேர்ந்து நல்லா கறவை மாடாக இருந்தால் எவ்வளோ லிட்டர் கறக்குங்க?
ஒரு எல்லாம் பத்து மாடு ஒரே மாடு அதே மாதிரி கறந்தால் தான் நூறு லிட்டரு.
இல்லை எல்லாம் கறந்துச்சுன்னா
எல்லாம் ஒரே முட்டை ஏணி கறந்தால் நூறு லிட்டரு கறக்கலாம் கறக்கலாம்.
நூறு லிட்டர் கறக்கு. ஓகே. ஒரு நாளைக்கு நூறு லிட்டர்னா மாதம் ஒரு முப்ப மூவாயிரம் லிட்டர் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம்.
அந்த கணக்கே போட முடியாதுங்க. எங்களுக்கு கண்ணுக்குட்டி நாலு ஆறு மாடு தான் இருக்குது.
ஆ ஆ
அதுலேயும் மூணு சேனை மூணு கறக்குது.
ம்
இப்போ ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் தான் ஆகுது.
ஆ ஆ
ஆ அந்த அப்படியே கணக்கு போட முடியாது.
ஆ
மூணு நீங்கள் பத்து லிட்டருனா நூறு லிட்ரு, மாதமெல்லாம் மூணாயிரம் லிட்ரு அந்த கணக்கு போடவே கூடாதுங்க.
மாதமெல்லாம் சேர்ந்து ஆயிரம் லிட்டர் மாதிரி ஆகிறதும் இருக்குது.
ஆ, ஆயிரம் லிட்டர் வருங்களா ஐயா?
இல்லை இல்லை, அது சர்ச்சைகள்லாம் இருந்ததுன்னா அது மாதிரி பத்து மாடுனா பத்து மாடு இருந்தால் அப்படி ஐநூறு லிட்டர் அப்படியெல்லாம் வாரதும் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இந்த ஏரியாவிலும் இல்லை.
ஜெர்சியெல்லாம் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
க கறக்குது. ஆமாம், ஆ இரநூறு லிட்டர் ஆச்சு.
பத்து மாடு இருந்தாலே இரநூறு லிட்டரு. மா ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டருங்கிறது பெரிய விஷயமாச்சே.
அந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரே மாதிரி மாடுக இருக்காது, அந்த மாதிரி கறக்காதுங்க.
நாலு மாடு இருந்ததுன்னா ரெண்டு சினையாக இருக்குது, ரெண்டு கறக்கு.
ஆ
அப்புறம் அதுக்கு அதுக்கு இஸ்கிமெண்ட் போடணும், எல்லாம் சரியாக தான் இருக்குது.
பத்து நாளுமே அதை போடுறத போட்டு இருக்கணும்.
உங்கள் பேருங்கம்மா?
பேர் லட்சுமி.
ஆ, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் மாடு மேய்க்கணும், விவசாயம் வச்சுக்கிறோங்க.
ஆ, மாடு எத்தனை வச்சுருக்கீங்க?
மாடு மூணு வச்சுக்கிறோங்க.
நீங்கள் மூணு வச்சுருக்கீங்க, ஐயா பத்து வச்சுருக்கிறாரு.
ஆமாம்,
ஆ
நீங்கள் மூணு மாடில் வந்து என்ன மாடு வச்சுருக்கீங்கம்மா?
கூலி மாடு தான் வச்சுக்குதுங்க. ஒரு கன்றுக்குட்டி இருக்குது, ரெண்டு செனை, ஒன்று கறக்குது.
ஒன்று தான் கறக்குது. அதை எத்தனை மணி நாம் ஒரு நாளைக்கு கணக்கு எடுக்க முடியுங்க?
அதான் மாதிரி ஒரு நாளைக்கு மூணு படி நாலு படி கறக்கு.
ஆ ஆ
அது வத்த கறவையானா கம்மியாக தான் கறக்குங்க.
ஆ ஆ
இளங்கறவையாக இருந்ததுன்னா ஏழு எட்டு படி கறக்கு.
இப்போ எங்கே ப
நாங்களாம் வச்சுக்கிறது அளவான மாடு தான் வச்சுக்கிறோன்னு வைங்க.
பத்து மாடுன்னு சொல்கிறோம்னு வைங்க, நாலு கன்றுக்குட்டி ஆறு மாடு மூணு செனை, இப்போ மூணு தான் கறக்குது. நாம் எத்தனை லிட்டர் கணக்கு சொல்கிறது? ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபது லிட்டர் தான் வருங்க. இப்போ இப்போ தளவாக இருக்குது.
ம், ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறீங்க.
ஆமாம், அதுதான் மூணு மாடு தான் இருக்கு கறக்குதுங்க. அது மாதிரி ஏனி ஏனி மூணு நாலஞ்சு மாதம் ஆகி போச்சு.
ம்,
அப்புறம் அவ்வளோதான் கறக்குது இப்போது.
சரி, இந்த படி கணக்குங்கிறது என்னங்கம்மா, அதை சொல்லுங்கள். படிங்கிறது வந்து ஒரு லிட்டர் கணக்கு வருமா?
ஒரு லிட்டர் தான், ஒரு லிட்டர் தான், லிட்டர் படி தாங்க.
ஒரு லிட்டர் தானுங்க,
மடியே லிட்டர் படி தான்.
லிட்டர் படி தானுங்க.
நீங்கள் எப்படிங்க ஆவினுக்கு தான் ஊற்றுறீங்களா இல்லை நீங்கள் லோக்கலில் தான்?
எல்லாம்
இல்லைங்க, அரோமா.
நீங்கள் கணக்கு மட்டும். சரி சரி.
ஆ ஆமீன்
நீங்கள் ஆவின்னு, அம்மா ஊற்றுறீங்க.
அரோமா
அரோமாக்கு எவ்வளோங்கம்மா உங்களுக்கு வருமானம் வருது?
வருமானம் அதுவுமே லிட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபா.
டே பேட்டு வேறு அளவுதான், நிரந்தரமான விலை இல்லை.
பேட்டை வேறு தான்
ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரியாக வருங்க.
ஃபேட் அதிகப்படுத்துறதுக்கு என்ன ஐயா பண்ணுறீங்க நீங்கள்?
டெஸ்ட்டு என்னங்க,
ஃபேட் அது எஸ்என்எஃப் ஃபேட்டு அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஐயா?
நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க.
ஆ
மாட்டு தீவனம் ப பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு இதுதான் போடுறோம்னு வைங்க.
ஆ இப்போ என்ன மேயுதுங்க நீங்கள்?
சோளப்பயிருங்க.
சோள பயிர் உங்கள் உங்கள் இடம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஏக்கர் பயிரிட்டுருக்கீங்க?
பயிர் இந்த கெடு மழை இல்லைங்களே. ஒரு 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 ஏக்கரா தான் பயிர் விட்டுருக்குறோம்.
ஒரு ஏக்கரா. இப்போ நீங்கள் கட் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறதுக்கு அப்படியே மேய விட்டீங்களே.
கட் பண்ணோனுங்க,
கட்
ஆ
நம்ம கூழையாக கை கத்தாதுன்ட்டு விட்டுட்டோம்.
ஆ அதுக்குள்ளே மேய்ஞ்சோன்னா தேவையான அளவுக்கு அதுக்கே மேய்ஞ்சிரும்.
அது
ஆ
நல்லா ரேட்டுக்கு அதிகமாகுங்களோ, நல்லா
ஆ
கூலியை வெ வெட்டுற கூலிக்கும் கூட கட்டாதுங்க.
சம்பளமெல்லாம் அதிகமாக கேட்குறாங்க.
ஆ
ஆமாம்,
சம்பளம் ஐநூறு ஆறுநூறுபா கேட்குறாங்க.
ஆ
ஆம்பளை ஆம்பளை ஆளுக்கு ஆயிரம் கேட்குறாங்க, பொம்பளை ஆளுக்கு அறநூறு.
ஆறுநூறுபா கொடுத்தா எத்தனை ஒரு ஐம்பது தட்டு கூட வெட்ட மாட்டாங்க.
ஆ
இந்த பயிரெல்லாம் பிடுங்கினா எந்த எத்தனையாங்க அந்த
ஆ
ஒரு இருபது கட்டு பிடுங்குவாங்க ஒரு நாளைக்கு.
அந்த கூலிக்கே பத்தாது.
ரொம்ப குறைவாக தான் கிடைக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆ, இப்படி மே அதுதான் க ரொம்ப வறட்சியாக இருக்குதுங்களே.
அப்போ தட்டு பாருங்க எப்படி இருக்குது.
ஆமாம். ம்
இப்போ இது பே மேயுதுன்னா எவ்வளோ நேரம் மேயுங்க ஐயா? நீ இப்போ நீங்கள் பயிருக்குள்ளே விட்டுருக்குறீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓட்டிட்டு போயிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க.
இது ஒரு வாரத்துலேயே இதெல்லாம் முடிஞ்சிருங்களா மேய்ஞ்சு?
முடிஞ்சு ஆ முடிஞ்சிருங்க முடிஞ்சிடும்.
அப்புறம் அதுக்கு சா சாப்பிட்றதுக்கு என்ன? நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, மேய்ச்சலுக்கு தான் போக முடியாது.
வாங்கி போடணுங்க. ஆஹ ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
பத்து மாடு நீங்கள் ஒரே இடத்துல வந்து மேய்ச்சலுக்கு வர்றதுங்கிறது பெரிய விஷயமாச்சுங்களே.
ஆமாம் ஆமாங்க.
ஆ,
மழை இந்த வருஷம் மழை இல்லைங்க. இந்த ஏரியாவே நம்ம மழை குறவு. அதனால் மேவு இல்லைங்க. இல்லைன்னா இப்படி காட்டுகள் விட்டுதுன்னா அதான் நல்லா மேய்ஞ்சிட்டு வரும். மேவு கம்மியாக பிடிக்கி. இந்த கடுவு மேவே கிடையாதுங்க. மழை கிடையாது. சோளமே இல்லைன்னா ரெண்டு ஏக்கரா சோளப்பயிர் போட்டால் தட்டு ஒரு ஒரு விழுவுங்க. பெருசு ஒரு ஏக்கரா போட்டால் அதுவும் வெட்டுறதுக்கு வழி இல்லை. சிமெண்ட் கால் சிமெண்ட் கால் வாங்கி சீட்டி தகர சீட்டி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன்.
நம்மளும் தகர சீட்டு தானுங்க.
இவ்வியமாக அப்படித்தான் இவ்வியமாக அப்படித்தான் போட்டுக்கிறாங்க.
மூணு மாடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. அந்த மூணு காடுகளுக்கு நீங்கள் வந்து இப்போ எப்படிங்க, நீங்கள் உங்களுக்கு இடம் இருக்குதுங்களா?
ஆமாங்க. ஏ இடம் இருக்குதுங்க.
நீங்கள் என்ன பயிரிட்டுருக்கீங்க?
நாங்கள் சோளம் தான் போட்டுக்கிறோங்க.
ஆ,
சோளம் போட்டு வெட்டி போடுறோங்க.
நீங்கள் இப்போ டைரெக்டாக விடுறதில்ல, அது வெட்டி நீங்கள்.
டேரக்ட் விடுறது இல்லைங்க. எங்களுது ஆ அளவாகிறதுனால நாங்கள் வெட்டி போட்டுக்கிறோங்க.
ஐயா, பசுந்தீவனமா அடர் தீவனம்னு சொல்லுவாங்கல்ல, பச்சை தீவனம் எது?
பசுந்தீ பசுந்தீவனம்னா
ஆ,
தட்டு.
மக்காச்சோளத்தட்டு வருதுங்க. அப்படி வாங்கி போடலாம். இல்லைன்னா நாம் தண்ணி இருந்தால் தண்ணியை கட்டி விதைச்சி அது கா காயாமல் பச்சையிலேயே வெட்டி போடலாம். சோளப்பயிர், கம்பை பயிர், தட்டச்செடி, இப்படி பயிர் வேணுன்னா விதைச்சி தண்ணி விட்டு க அது பருவத்துக்கு வந்தானா நாம் பிடுங்கி போட்டுக்கலாம். பசுந்தீவனம் போட்டால் தான் பால் எச்சா கறக்குங்க.
பசுந்தீவனம் போட்டால் தான் பால் வச்சா கறக்குங்க.
பால் எச்சா கறக்கு க க குறவே தான் கறக்கும்.
ஆ, இல்லைன்னா பால் குறைவாக தான் கறக்கும். எப்படிங்க நாலு நாலு மாடாக பிடிச்சிட்டு போவீங்களா ஒரே நேரத்தில்?
இல்லை ஓட்டிகிட்டு போங்க. நீ அண்ணங்கால் போட்டுருக்குது.
ஆ,
இந்த இது போய் இருந்தாலும் சாலைக்கு போச்சுங்கன்னா பையன் இருக்கிறாங்க, வீட்டம்மா இருக்குது, எல்லாம் பிடிச்சி ஆளுக்கு ரெண்டை பிடிச்சி கட்டுறது.
அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், ஓட்டிகிட்டு போயிருங்க.
ஆ
நான் அண்ணங்காலோடைய ஒன்று.
ஆ,
இப்போ நீங்கள் வராமல் இருந்தே தனிக்க ஓட்டிகிட்டு போயிருப்பேன்.
நாங்கள் வந்து தான் உங்களை பிடிச்சி நிறுத்திட்டோம்.
ஒரு முசு மேஞ்சாச்சு, நீ ஓட்டிகிட்டு போக வேண்டியது.
ஆ ஆ ஆ. இது எல்லாமே இது கூலி மாடுங்கிறீங்க.
ஆமாம்,
கூலி மாடுங்கிறது என்னங்க? அது நாட்டு மாடுங்களா எப்படி?
நாட்டு மாடு இல்லைங்க.
ஆ, இது என்ன மாடு?
நாட்டு மாடுங்கிறது வேறு, கூலி மாடுங்கிறது வேறு.
ஆ,
நாட்டு மாடுன்னா இந்த ஏரியா நாட்டு மாடு வச்சுருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும்.
ம், ஓ, அந்த கூலி மாடுங்கிறது என்னங்க ஐயா சொல்லுவாங்க?
வீட்டு செலவுக்காக ஒவ்வொரு மாடு வச்சுருக்கிறாங்க.
வேறு என்ன பேர் இருக்குதுங்க கூலி மாடுங்கிறது?
கூலி மாடுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ, சீமை மாடு.
சீமை மாடும்பாங்க.
அதான்.
ஆ ஆ அப்புறம் சர்ச்சிங்கிற சர்ச்சிங்கிறது இருக்குது.
ஆ ஆ
அதுலேயும் எத்தனையோ சா பேருக்கு இருக்குது.
ஆ
நாம் அதெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்க. கோழி மாடுனா கோழி மாடு தான்.
ஆ, அதையே நீங்கள் வச்சு ப பராமரிச்சுக்கிறீங்க.
எங்களுக்கு இதே போதும்ன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு நல்லா பண்ணணும்.
ஆ, ஓ, இப்போ மாடுகளுக்கு வந்து அந்த அண்ணாங்கால் போட்டு விட்றீங்களா?
ஆமாங்க,
அண்ணாங்கால் போடுறது வந்து எதுக்காகங்க ஐயா?
விச விசையாக ஓடிடுமுன்ட்டுக்காக போடுறது, நின்று நின்று மேயறக்காக.
ஆ ஆ, ஓடிருமா?
இல்லைன்னா இப்போ இதே நீங்கள் வந்துடுது இல்லைன்னு இத்தனை தூரம் விட்டுருக்க மாட்டேன்.
ம், ஆ
இப்போ இதோட இந்த குறுக்காட்டி மேய்க்கணும் அளவளவா.
ஆ
இல்லைன்னா எல்லாம் ஒரே நாளில் போட்டு தாம்பு கட்டி போடுங்க.
ஆ ஆ, இந்த அண்ணாங்கால் போடுறது அதுக்கு தான்.
இப்போ தலை தூக்கிட்டு மேலே நிற்காம நட நடைய ஓடிருங்க. நின்று மேயறக்காகத்தான் அண்ணாங்கால் போடுறது, அண்ணாங்கால் போடுறது.
ஆ ஆ, அதுக்காக தான் அண்ணாங்கால் போடுறீங்க. ஆ, இப்போ மாடுகளுக்கு வந்துங்க என்னென்ன நோய்கள் வந்து இந்த ஏரியாவில் வருதுங்க?
ஆ இந்த ஏரியாவில் காய்ச்சல் வரும், மடி மடி நோய் மடிச்சைக்கு வருது.
ஆ, ம், பிரச்சனைக்கு தீர்வுகள் என்னென்ன நீங்கள் பண்ணுறீங்க? நாட்டு மருந்து ஏதாவது கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, டாக்டர் கூப்பிட்டு தான் போடுவோம்.
ஆ ஆ
மடி நோய் வந்தாச்சுன்னா உடனே டாக்டர் கூப்பிட்டு ஊசி போடணும்.
ஆ,
காய்ச்சல் வந்தாச்சுன்னா ஊசி போடணும்.
ம்
அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு வைத்தியம் டாக்டர் தான் கூப்பிட்டு பண்ணுவோங்க.
ம்,
நாட்டு வைத்தியம் பண்ணுறதில்ல.
நாட்டு வைத்தியம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க.
ஆஹ,
ஆ, மாடுகளுக்கு பால் அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுத்தா நல்லா இருக்குங்க?
தீவனம் கொடுத்தீங்கன்னா இப்போ மாட்டு தீவனம்னு சொல்கிறாங்க, அது எல்லாம் போட்டால் அதிகமாக அதிகம் வராதுங்க.
ம். ம்.
மக்காச்சோளத்தட்டு போடணும், இல்லைன்னா கம்பம்பயிர் போடணும், இல்லைன்னா தட்டைச்செடி போடணும்.
ம். ஆ.
அதுதான் பச்சை போட்டதுன்னா பால் அதிகமாக வரும்.
ஓ.
பச்சை தீனு வரத்தீனு வரத்தீனு போடும்போது கொஞ்சம் குறையும்.
ஆ.
பச்சை தீனு தின்னுதுன்னா இதை விட காட்டில் பசும்பில் நல்லா மேய்ஞ்சதுங்கன்னா அதில் வர மாதிரி எதுலேயும் பால் வராது.
ம். ஓ.
மழை பெஞ்சு அந்த மாதிரி பசும்பால் நல்லா இருக்கணும்.
ஆ. பசு தீவனம் தான்.
பசு ஆ பசும் பசுமை தீவனம் தான் அதிக பால் வரும்.
பசு. ஆ. ஓ. வரத்தீவனம் ஆகாதுங்கிறீங்க.
வரத்தீவனம் ஆ இல்லாத நேரத்துக்கு பச்சையே எப்பவுமே கிடையாதுங்களா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது இல்லை.
பச்சை எப்பவுமே கிடச்சிருக்குதா? அது அது இல்லை, பச்சையெல்லாம் எப்பவுமே அதிகமாக கிடைக்காது.
ஆ. ஆ.
நல்லா மழை பெஞ்சதுன்னா காட்டில் புல் தழைஞ்சதுன்னா அதில் விட்டு மேய்ஞ்சதுன்னா அந்த அந்த சமயத்தில் பால் நல்லா கறக்கும்.
ஆ. ஓ, அது நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும், பால் நல்லா உண்டுன்னு கறக்கு.
ஆ. ஆ.
அந்த மாதிரி மாடுகள் எப்பவுமே எத்தனை லிட்டருன்னு எப்பவுமே ஒரே கணக்கு போட முடியாதுங்க.
ஓ. இப்போ தட்பவெப்ப சூழ்நிலைகள் மாறுது பார்த்தீங்களா?
ஆமாம்
இப்போ காலநிலை மாற்றம் பார்த்தீங்கன்னா மழை இல்லை, மழை காலம், அந்த வெயில் காலமெல்லாம் வருது பார்த்தீங்களா, பனிக்காலம், இந்த மூணு காலத்தில் உங்களுக்கு எந்த காலத்தில் வந்து எந்த தட்பவெப்ப சூழ்நிலையில் வந்து மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க, நல்லா வளரும், நல்லா தீவனங்கள்லாம் சாப்பிடும் அப்படிங்கிறது அந்த மழை காலத்தில் தான் இருக்குமா எப்படிங்க?
ஆமாம். ஆ மழை காலத்தில் கொஞ்சம் பால் குறையுங்க கறக்கிறது.
ஆ.
மழை காலத்துக்கு பால் கொஞ்சம் குறையும்.
ம்.
வெயில் காலத்துக்கு பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கு,
ஓ, வெயில் காலத்தில் பரவாயில்லைங்கிறீங்க.
பால் அதிகமாக கறக்கு.
ஆ. வெயில் காலத்தில் பரவாயில்ல, ஆனால் பால் அதிகம்.
ஆ ஆ நம்ம வெயில் விடக்கூடாது.
ஆனால் அந்த டைமில் தான் தீவனங்கள் கம்மியாக இருக்கும்.
அந்த சமயத்தில் மாடு கட்டி வச்சு அதை தீ காடியில் கட்டி தீவனம் போட்டுக்கணும்.
ஆ. ஓ. ஆ.
இந்த அக்கினி சத்து வெயிலெல்லாம் வந்ததுங்கன்னா நம்ம வெயில் அதிகமாக விடக்கூடாது, காய்ச்சல் வரும்.
ஆ. ஓ. ஆ.
ஒவ்வொரு ஒவ்வொரு வெயில் தாங்காதுங்க.
ஆ.
பத்து மணி ஆனாலே போய் நிழல் நின்றுக்குங்க.
ஆ.
அப்படி மாடும் இருக்குது. ஒவ்வொன்று எந்த நேரம் மேயிற மாடும் இருக்குது.
எந்த நேரமும் மேயுங்களா?
ஆ நான் மட்டும் அந்த நேரமே வெயில் பார்க்காம மேயிற மாடும் இருக்குது.
ஆ. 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 ஆ.
வெயிலான போய் நிழல் நிற்கிற மாதிரி மாடும் இருக்குது.
ஆ. வெய்ய காலங்களில் தான் பால் அதிகமாக சுரக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நார்மலாக அந்த மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி அந்த டைமில் ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து கறக்குங்களா?
பனி காலத்தில் கொஞ்சம் குறையுங்க.
ஆ.
பனி காலத்தில் பால் நல்லா தடயமாக இருக்குது. வெயில் காலத்துக்கு பால் கொஞ்சம் சலசலன்னு இருக்குது.
ஆ. இப்போ டைரெக்டாக சப்ளை பண்ணால் உங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்குங்களா ஐயா?
ஆ ஆ ஆ
நேரடியாக நீங்கள் சப்ளை பண்ண இப்போ வீடுகளுக்கு சப்ளை பண்ணுறதுன்னா இப்போ இங்கே நீங்கள் கொடுக்குறனால ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆ.
முப்பத்தஞ்சு பேட்டினில் வந்துன்னா நாற்பது வரைக்கும் வரும்னு வைங்க.
நாற்பது ரூபா வரைக்கும் வரும்.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் கூட நம்ம விற்ப விற்பனை செய்யலாங்களா?
ஆ வீட்டுக்கு போகுதுன்னா அப்படி ஊற்றலாம்.
அது கொஞ்சம் நல்லா வருமானம் இருக்கும் இல்லைங்களா?
ஆ ஆ அப்படி ஊற்றினா வருமானம் இருக்குது.
எப்படி நம்ம இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமோ அது பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ அது சரி, அப்படி சப்ளை பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க.
ஆ.
நாம் கறந்து சொசைட்டிக்கு வச்சிடுறாங்க.
ஓ, சொசைட்டிக்கே நீங்கள் ஊற்றிடுறீங்க.
ஆ ஆ ஆ
அது தொன்று தொட்டு அது அங்கேயே எத்தனை வருஷமாக சொசைட்டிக்கு பால் ஊற்றிட்டு இருக்கீங்க?
நான் ஊற்றிட்டு இருக்கிறேங்க இந்த பத்து முப்பது நாற்பது வருஷமாக.
முப்பது நாற்பது வருஷமாக ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆ
சரி, அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் ஊற்றும் போது எவ்வளோ லிட்டருக்கு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க?
ஆ அன்றைக்கெல்லாம் அது எதோ நான் அன்றைக்கெல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கறந்ததுங்க பட கிராம கிராமத்தில் கிராமத்தில்.
ஆ, இப்போ இப்போ
இன்றைக்கி முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் முப்பது ரூபாய்க்கு மேலே தான் கறக்குறாங்க.
ஆ, அப்போ உங்கள் எத்தனை மாடு வச்சுருந்தீங்க?
அன்றைக்கெல்லாம் மாடு என்ன இல்லைங்க, மாடே இல்லைங்க அன்றைக்கெல்லாம்.
கம்மியாக தான் இருந்துச்சு. ஆ ஆ, நீங்கள் பால் சப்ளை பண்ணிகிட்டு இருந்துருக்கிறீங்க.
நான் வெளியே தான் கறந்து ஊற்றிட்டு இருந்தேன். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் பால்காரர் தான், அதனால் உங்களுக்கு தெரியும்.
ஆ அன்றைக்கெல்லாம் மாடு எங்களுக்கு மாடே வைக்க மாட்டோம்.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு
வீட்டுக்கும் கூட நாம் கறக்கிறது தான் எடுத்து வச்சுக்குவோம்.
ஐயா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நூறு லிட்டர் பால் வந்து நீங்கள் ஊற்றுறீங்கன்னு வச்சுங்க, ஒரு தோராயமாக கேட்குறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ கிடைக்குங்க ஒரு நூறு லிட்டர் பால் ஊற்றுனா?
ஆமாம், கறக்க வேண்டியது வாரமான அமௌண்ட் வர வேண்டியது, கறவை கொடுக்க வேண்டியது, நாம் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்க வேண்டியது.
ம் ம் இப்போ உங்களுக்கு ஒரு அளவுக்காவது நிற்குங்களா ஐயா? ஓரளவுக்கு நிற்குதுங்களா?
இப்போ நிற்கிறக்கு அது நம்ம இல்லைங்க. மூ நாலு குட்டிங்க, மூணு சேனை மூணு கறக்குது.
ஆ ஆ அப்போ மூணு மாடு தான் கறக்கிற மாடு இல்லை இருக்கு.
ஆமாம், கறக்குது.
ஆ
இதே கறந்தா அதுக்கு ஏற்றி புண்ணாக்கு போடணும். இப்போ நிலவரத்துக்கு அப்படியே இருக்குது.
இதில் இருக்கிறத எடுத்து அதில் போட்டுக்கிறீங்க.
ஆ அது போட்டு தான் ஆகணும்.
ஆ ஆ, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான் இருக்குது இல்லைங்க?
கறவை வச்சு போச்சுன்னு போடாம விட முடியாது இல்லையா? ஆ இருக்குது.
ஆ
அல்ல ஒரே அதே தான் எப்பவும் ஒரே கணக்கு போட முடியாதுங்கிறது.
ஆ
மூணு வச்சு போச்சு, மூணு கறக்குது.
ஆ ம்
இப்போ இது வார வருமானத்தை எடுத்து அதுக்கும் போ நாம் கையிலேருந்து கொடுக்கணும்.
ஆ ஓ, அப்படி தான் நம்ம பார்த்துக்கணும்.
ஆ அந்த கணக்கு தான் போடணும்.
ஓ, கறவை மாடுகளே பத்து மாடுகளே வர்றதுங்கிறது முடியாத காரியம்.
முடியாது. ஆமாம் ஆமாம்.
அது ஒரு மூணு மாடு கறவை, மூணு மாடு வத்த கறவை, மூணு மாடு வந்து செனை, இந்த மாதிரி நம்ம பிரித்து தான் இருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். பெருசு தான் இருக்குது, ஒரே மாதிரி இருக்காதுங்க.
அப்படி இருந்தால் அதை ஒரு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது பொட்டக்கண்ணு போட்டதுக்குன்னா அதை வளர்த்துறோம்.
ஆ ஆ
கொஞ்சம் அதெல்லாம் பருவத்துக்கு வந்தால் தான் நீ அது அது காரியம். அது வரைக்கும் நம்ம கையில சும்மா போட்டிருக்கணும்.
இதில் தான் உங்களுக்கு செலவே இருக்குது.
ஆ
சரிங்கய்யா, சரிங்க. நீங்கள் ம மேய்ச்சலுக்கு விட்டுட்டு நீங்கள் பண்ணைக்கு போகிற நேரத்தில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி சரி சரி.
ஓகே ஐயா வந்து எழுபத்தைந்து வயதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் அனுபவமிக்க ஒரு மாட்டுப்பண்ணை சார்ந்த ஒரு பால் தொழில் செய்யக்கூடிய ஒரு ஐயா வந்து நம்ம சந்திச்சோங்க. அவர் பல தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கிளியராக நீங்கள் டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த கேள்விகளை வந்து நான் மாட்டுப்பண்ணைதாரர்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக அந்த கேள்விக்கணையை தொடர்த்து உங்களுக்கான விடையும் நான் பெற்றுக் கொடுக்குறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா எனக்கு வந்து சில கேள்விகள் வந்து என்னடா ரொட்டேஷனாக ஒரே கேள்வியை கேட்டுருக்காரே, வேறு கேள்வி இல்லையான்னு கேட்டிங்கன்னா மாட்டுப்பண்ணையில் வந்து என்னென்ன மாதிரியான சந்தேகங்கள் நீங்கள் கேட்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி நான் கேள்விகள் வந்து கேட்குறேன். அதுக்கான விடையும் உங்களுக்கு பெற்று வழங்குகிறேன். தொடர்ந்து நம்ம Siva Arun டிவியை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Siva Arun Tv இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.